Horned lizard அப்படின்னு அழைக்கக்கூடிய கொம்பு பல்லி இனங்கள் இது அமெரிக்க பகுதிகளில் மட்டும்தான் காணப்படுது. இது வரைக்கும் இருபத்தி ஒரு பல்லி இனங்களை வந்துட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. இது வேட்டையாடிகள்ட்ட இருந்து தன்னை தற்காத்துக்கிறதுக்காக தான் உடம்புல இருக்கக்கூடிய முட்கள் மாதிரியான கொம்புகளை வந்துட்டு அப்படியே விரிப்பதன் மூலமா வந்துட்டு வேட்டையாடிகளை பயமுறுத்துது. அது மட்டும் இல்லாம அதுகிட்ட இருந்து தன்னை வந்துட்டு பாதுகாக்கிறதுக்காக மணல்ல வந்துட்டு வேகமா புதையக்கூடிய தன்மையும் வந்துட்டு பெற்றிருக்கு. இதுல ஒரு சில பல்லி இனங்கள் இதுக்கெல்லாம் மேல போய் என்ன செய்யுது அப்படின்னா, தான் கண்ணுல இருந்து ரத்தத்தை வந்துட்டு பீச்சி ஆஹ் பிடிக்க வரக்கூடிய அந்த வேட்டையாடிகளுடைய முகத்துல அடிக்கிறதுனால வேட்டையாடிகள் வந்துட்டு குழம்பிடுது. அந்த ரத்தம் பார்த்தோம் அப்படின்னா பயங்கரமான நாற்றத்தையும் அதே சமயம் கசப்பான ஒரு சுவையும் வந்துட்டு கொடுக்கறதுனால வேட்டையாடிகள் வந்துட்டு திகைச்சு போகிற அந்த நேரத்தை பயன்படுத்தி இந்த பல்லி இனங்கள் வந்துட்டு ஓடி போய் தப்பிக்குது அப்படின்னு சொல்றாங்க. இது எப்படி நடக்குது அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். இந்த கொம்பு பல்லிகளுடைய பிரதானமான உணவே அறுவடை எறும்புகள் தான். இந்த எறும்புகளை தான் இதை அதிகமாக பிடிச்சி சாப்பிடும். எறும்புகளுடைய உடம்புல வந்துட்டு ஃபார்மிக் அமிலம் இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்படி தன்னுடைய சத்துக்கு மட்டுமே அந்த எறும்புகளை சாப்பிடாம இந்த ஃபார்மிக் அமிலத்தையுமே தன்னுடைய ரத்தத்துல வந்துட்டு கலந்து வச்சுக்கிட்டே இருக்கும். இப்படி இந்த வேட்டையாடிகள் வந்துட்டு இந்த பல்லிகளை வந்துட்டு பிடிக்க வரையில தன்னுடைய தலையில இருக்கக்கூடிய ரத்தத்தை வந்துட்டு ரொம்ப அழுத்த நிலைக்கு வந்துட்டு கொண்டு போகும். ரத்த அழுத்தத்தை வந்துட்டு உருவாக்கும். இப்படி இந்த ஹை ப்ரெஷரால கண்ணுடைய சில துவாரங்கள் வழியாக ரத்தம் வந்துட்டு பீச்சி வந்துட்டு அதனுடைய வேட்டையாடிகளுடைய முகத்துல வந்துட்டு அடிக்கும். எறும்புகள்ட்ட இருந்து கிடைச்ச அந்த ஃபார்மிக் ஆசிடும் வந்துட்டு இந்த ரத்தத்துல கலந்துருக்கிறதுனால வேட்டையாடிகளுடைய முகத்துல அந்த பட்டை இடமெல்லாம் வந்துட்டு எரிய ஆரம்பிச்சிரும். இப்படி வந்துட்டு வேட்டையாடியை குழப்பி தன்னை வந்துட்டு தற்காத்துக்குது அப்படின்னு சொல்றாங்க. இப்படி உயிரினங்கள்னாலே ஆச்சரியமானது தான். ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் தனித்தனி சிறப்புகள் இருக்கு. அதுல ரொம்ப முக்கியமானது யானைகள். ஒரு யானையால முப்பது கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய வேற ஒரு யானை கூட வந்துட்டு கம்யூனிகேஷன் செய்ய முடியும், பேசிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி வந்துட்டு யானைகள் வந்துட்டு இவ்வளவு தூரத்துல இருந்தாலும் பேசிக்குது அப்படிங்கிறத பத்தி முழுசா ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், கண்டிப்பா முழுசா பாருங்க.